Siddharoli channel உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
என் பேர் வந்து பால்ராஜ். இப்போ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து பஞ்சகாவிய விளக்கை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பஞ்சகாவிய விளக்கு அப்படின்னா எல்லா இடத்துலையும் எல்லா ஏரியாவிலையும் இந்த விளக்கானது கிடைக்கும். ஆனால் இந்த விளக்கில் வந்து நம்ம மதுரைக்கு பக்கத்தில் இருக்கிற திருப்பரங்குன்றம் பக்கத்தில் இருக்கிற மாயாண்டி சித்தர் கோயிலில் வந்து இந்த விளக்கை அந்த கோயில் மூலியமாக அவங்க உருவாக்கிட்டு இருக்காங்க. இந்த விளக்கு அப்படின்றது வந்து என்ன பிரச்சனைகளை தீர்க்கும், அந்த விளக்கு எது எதனால் செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, பசுவின் கோமியம், பசுவின் சாணம், பால், தயிர், நெய், 108 மூலிகை கொண்ட நம்ம யாக பொருள் கொண்ட மூலிகை கொண்ட பொருளை வச்சு இந்த விளக்கானது அவங்க செய்கிறாங்க. முழுக்க முழுக்க இது வந்து வேதிப்பொருள் கலக்காத ஒரு பெரிய ஒரு அற்புதமாக அவங்க வந்து இந்த விஷயத்தை வந்து செய்கிறாங்க. இந்த விளக்கில் என்ன ஒரு பெரிய அற்புதம் அப்படின்னு பார்த்தீங்க, இந்த விளக்கை ஏற்றுறனால என்ன விஷயம் நடக்கும் நமக்கு அப்படின்னு பார்த்தா, திருமண தடைகள் நீங்கும், புத்திர பாக்கியம் கிட்டும், கர்ம வினைகள் போகும், கடன் நிவர்த்தி ஆகும், நம்ம தொழிலில் வந்து நல்ல முன்னேற்றம், அதாவது தொழில் ஸ்தானங்களில் வந்து இந்த விளக்கானதை ஏற்றுறோம் அப்படின்னு சொன்னால், இந்த விளக்கு எரிஞ்சு முடிஞ்சுன்னே அது வந்து சாம்பல் நேரத்தில் வரும். இந்த விளக்கோட மகிமை என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த விளக்கு வந்து விளக்கு மற்ற விளக்கெல்லாம் நம்ம ஏற்றுறது அப்படின்றது வந்து வெறும் திரி எண்ணெய் ஊற்றி நம்ம வந்து ஏற்றுவோம். ஆனால் இந்த விளக்கை பொறுத்தளவுக்கு நம்ம வந்து இதில் திரியிட்டு நெய் தீபம் விட்டு நெய் வந்து விட்டு இந்த தீபத்தை ஏற்றுவோம். இந்த தீபம் வந்து அது எரிஞ்சிட்டு இருக்கும்போது முழுமையாக அந்த தீபமே எரிய ஆரம்பிக்கும். அந்த திரி எரிஞ்சதும் எரிஞ்சு முடிஞ்ச அடுத்த நொடியே அந்த தீபமானது கம்ப்ளீட்டாக எரிய ஆரம்பிச்சிடும். அது எரிஞ்சும்போது அப்படி இல்லை இதில் இருக்கிற பெரிய மகிமை என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், 108 ஓமம், அந்த ஓமம் வளர்க்குற அந்த பொருள் கொண்டு பால், தயிர், வெண்ணெய், நெய், கோமியம், சாணம் இதெல்லாம் வச்சு அவங்க ரெடி பண்ணுற காரணத்தினால ஒரு வீட்டில் வச்சு நம்ம இது ஏற்றுறோம், ரெண்டு விளக்கு ஏற்றுறோம் அப்படின்னா ஒரு யாகம் வளர்க்குற மாதிரி அதான ஒரு எஃபெக்ட்டு வந்து அது கொடுக்குது. இந்த விளக்கானது எப்படி அது வந்து இது எப்படி சாத்தியப்படுமா அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது, நீங்கள் வந்து அந்த விளக்கை வாங்கி வீட்டில் ஏற்றுற இடம், அதாவது ரொம்ப சூதானமாக சில்வர் தட்டில் வச்சு பக்கத்தில் எதுவும் நெருப்பு பிடிக்காத அளவுக்கு, ஏன்னா முழுமையாக வந்து அந்த தீபமானது கம்ப்ளீட்டாக எரியுது. அப்போ வீட்டில் இருக்கிற அந்த தீய வைப்ரேஷன்கள்லாம் கண்டிப்பாக வந்து நீங்கள் ஏற்றும் போதே உங்களுக்கு தெரியும், அது ஒரு யாகம் வளர்த்ததுக்குரிய ஒரு சுமல் அந்த வீட்டில் வந்து அது வருது. இந்த மாதிரி ஒரு அற்புதமான வேதிப்பொருள் கலக்காத இந்த ஒரு மூலிகையை வந்து ஒரு சித்தர் சமாதியிலிருந்து நம்ம வரவழைக்கப்பட்டு அது மக்களுக்கு போய் சேரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட மக்கள் நிறையா வந்து இந்த வந்து நாங்கள் வச்சுருந்த சேனல்லையோ மற்ற விஷயங்களில் வந்து என்கிட்ட கேட்டனால நிறையா பேர்த்துக்கு அதை கொரியர் மூலியமாகவும் அனுப்புகிறோம். ரெண்டாவது அதை வந்து எங்ககிட்ட நேர்லையும் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. இந்த விளக்கு உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து இந்த கீழே கொடுத்துருக்க இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த அட்ரஸ் மட்டும் நாங்கள் கேட்டுட்டு உங்களுக்கு அதை நாங்கள் கொரியர் மூலியமாக உங்களுக்கு நாங்கள் அனுப்பிச்சி வைப்போம். கண்டிப்பாக அந்த விளக்கை நீங்கள் ஏற்றுங்க, கண்டிப்பாக நீங்களே அதை உணருவீங்க. அந்த விளக்கோட சுமல் கம்ப்ளீட்டாக எரியும் போது ஒரு வீட்டில் ஒரு யாகம் வளர்க்குறதுக்குரிய அவ்வளோ ஒரு வைப்ரேஷன் அந்த விளக்கில் இருக்குது. இதை வந்து முழுமையாக நானும் உணர்ந்தேன். என்கிட்ட வர்றவங்க கண்டிப்பாக வந்து அதை வாங்கிட்டு போனவங்களும் நிறையா பேர் அந்த விளக்கோட அற்புதத்தை நிறையா உணர்ந்தாங்க. அப்போ இந்த வந்து பஞ்சகாவிய விளக்கு அப்படின்றது வந்து எந்த பேரில் அவங்க ரெடி பண்ணியிருக்காங்கன்னா, மாயாண்டி சித்தரோட பேரில் மாயா அப்படின்ற அந்த பேரை வச்சு மாயா பஞ்சகாவிய விளக்கு அப்படின்னு சொல்லி அவங்க போட்டிருக்காங்க. இது தொழில் ஸ்தாபனங்களையும் ஏற்றலாம், மற்ற வந்து நம்ம பண்ணுற அந்த பிஸ்னஸ் பண்ணுற இடங்கள், வீடு, இந்த மாதிரி இடங்களில் ஏற்றலாம். அப்படி நம்ம ஏற்றும் போது அந்த விளக்கும் எரியறனால ரொம்ப கவனமாகவும் ரொம்ப பாதுகாப்பான இடங்களில் வச்சு அதை எரிய விடணும். இது எரிஞ்சு முடிஞ்ச உடனே அந்த விளக்கு எரிஞ்சோடனே ஒரு சாம்பல் மாதிரி அந்த விளக்கானது ஆயிடுது. அந்த விளக்கில் வர்ற அந்த சாம்பலை எடுத்து நம்ம திருநீரெல்லாம் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். எப்படி நம்ம வீட்டில் வந்து யாக குண்டம் வளர்த்தோம், யாக குண்டம் வளர்த்தோன்னே அந்த யாகத்தில் இருந்து நம்ம எப்படி எடுத்து திருநீராக பூசுகிறோமோ அந்த மாதிரி இந்த விளக்கானது எரிஞ்சு முடிஞ்சோடனே அதை எடுத்து நீங்கள் திருநீராக நீங்கள் பூசும்போது உங்களுக்கான பலாபலனும் அதில் கிடைக்கும் அப்படின்றது இந்த சித்தர்க சமாதியிலேருந்து வரவழைக்கப்பட்ட விஷயம். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் எல்லாம் வாங்கி பயன்பெறணுன்றது என்னோடய நல்ல எண்ணத்தினால இந்த பதிவை உங்களுக்கு நான் பதிவிட்டிருக்கேன். நன்றி, வணக்கம்.